நேற்றுக்கு vijay.
தள்ளி போகிறது கொஞ்சம் நல்ல விஷயம் தான். ஏன்னா பாதுகாப்பு வேணும். லட்சக்கணக்கான மக்கள் வர்ற இடத்துல அதுக்கான பாதுகாப்பு, இப்போ கார் நிறுத்துறதுக்கே இப்போ இடம்லாம் போயிடும். இதெல்லாம் அவங்க புரிஞ்சு தான் பண்ணணும். அதுக்காக தள்ளி போகிறதுனால நம்ம ஆளுங்கட்சினால தள்ளி போகுதுங்கிறது நம்ம அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. அது அப்படி இது எதாவது ஆச்சுன்னா அதை விஜய் சார் துணிச்சலாக சொல்லிடணும். ஒரு ஆளுங்கட்சி வந்து எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எங்களுக்கு மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அதை நான் பேச பிரயோஜனம் இல்லை. அதை அந்த கட்சி தலைவர் அவங்க பேசணும். அவங்க சைடில் பேசினா தான் மக்களுக்கு தெரியும். நாங்களாம் பேச யூகமாக இருக்கும்.
ஸ்ட்ரைக் எப்படி சார் போயிட்டு இருக்கு சார்?
ஸ்ட்ரைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. நடிகர் சங்கத்தில் பேசி ஓரளவு இது பண்ணியிருக்காங்க. அடுத்து இயக்குநர் சங்கம் வந்து இந்த 2-3 நாளில் பேச போகிறாங்க. ஒவ்வொரு சங்கமாக கூட பேசியிருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்ட்ரைக் இல்லாமல் ஒரு சுமூகம் போகிறது தான் வழி இது.
சார், விஜயை பற்றி அவரை பற்றி கூட பழகணும்னா சொல்லுவாங்க, அவர் ரொம்ப கொஞ்சம் அமைதியாக இருப்பார், யாருக்கிட்டையும் பேச மாட்டார் ஷூட்டிங்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அரசியல் எந்த அளவுக்கு ஒத்து போகும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது வந்து அவரோட அமைதிங்கிறது ஒரு சுபாவம்.
சார், உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லிடுறேன்.
அது வந்து
எம்ஜிஆர் அவர்களை வந்து எல்லாருமே உதாரணத்துக்கு எடுத்துவாங்க. அரசியல் முதலமைச்சர் அவர் எம்ஜிஆர் சார் அவர் வந்து 15 வருஷமா அவர் படத்திலேயே அரசியல் பேசி அவர் ரசிகர்களை பக்குவப்படுத்தினாரு. ஆனா விஜய் வந்து அந்த அரசியல் பேசுறது அந்த மாதிரி அந்த அவர் லாஸ்ட் படத்துல கூட அரசியல் பேசுவாரா என்னன்னு தெரியல. இந்த கோட்டு படத்துல கூட அரசியல் பேசல. அவருக்கு எப்படி இந்த அரசியல் செட் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது சிலர் அமைதியாக இருந்து சாதிச்சிருவாங்க. இப்போ எம்ஜிஆர் காலம் வேறு, இப்போ காலம் வேறு. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசினார்னா மறுநாள் வந்து பத்திரிக்கை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். தினத்தந்தியோ தினமலரோ இன்னைக்கு பேசினா நாளைக்கு பத்திரிக்கை பார்த்து தான் நம்ம என்ன பேசணும் தெரிஞ்சுக்கணும். இப்போ அப்படி இல்லை, பேசிக்கிட்டு இருக்கும்போது லைவில் போயிடுது. மீடியாக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம பொதுத்தளத்தின் மூலியமாக ஈஸியாக போய் மக்களை நம்ம கருத்து சொல்ல முடியுது. அதனால் எம்ஜிஆர் அந்த காலகட்டத்தை இப்போ ஒப்பிட முடியாது. இன்னொன்று, இப்போ எம்ஜிஆருக்கு அடுத்து அந்த அந்த மாஸ் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து இருக்குல்ல, அது வந்து அடுத்து ரஜினி சார் கொண்டு வந்தார். அப்போ எம்ஜிஆர் தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், நல்லவராக நடிப்பார். அடுத்து அடுத்து அவர் இடத்துக்கு வந்து ரஜினி சார் வந்து படம் தம் அடித்தார், தண்ணி அடித்தார். மக்கள் எம்ஜிஆர் கொண்டாடுற அளவுக்கு ரஜினி சாரும் கொண்டாடினாங்க. அதனால் இப்போ அடுத்து விஜய் சார் நம்ம சொல்லும்போது நம்ம எம்ஜிஆர் அது மாதிரி பண்ணலையேன்னு கம்பேர் பண்ண முடியாது. இருந்தாலும் விஜய் சார் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா இப்போ தான் மாநாட்டுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் பேசுவார்னு தோணுது. பேசி தான் ஆகணும். அரசியல்வாதினா கொஞ்சம் பேசி ஆகணும். அதுக்கு சரியாக வந்துடுவார்.
சார், மாநாட்டில் பேசுறது சரி சார்.
இண்டஸ்ட்ரியில
இப்போ இவ்வளோ பேர் மைக் எடுத்து வந்தா பேரு சார் பேசுறாரு. இதே மாதிரி விஜய் சார் கிட்ட போய் மைக் எடுத்து கொடுத்தா ஒரு 4 கேள்வி கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியுமா நினைக்கிறேன்?
நீ ஏடோடாம கேட்ட எப்படி போச்சு, ஏடோடாம கேட்பிய.
சார், இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும்
இல்லை சார், மைக்கில் பேசுறதுக்கு ஒரு இது வேணும்ல சார்.
ஒரு பிரஸ் மீட் தாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
அடுத்த வசூல் ராஜா
விஜய் சார் ஒரு பிரஸ் மீட்ல தாங்குவார் நினைக்கிறீங்க? இப்போ நீட்டை பத்தி கேள்வி கேட்போம், இப்போ எவ்வளோ கேள்வி கேட்போம், அவர் பதில் சொல்லி தாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவர்கிட்ட அந்த ஸ்டஃப் இருக்குங்களா?
அது வந்து ஒரு நீங்கள் 40 மைக்கை வச்சுட்டு அவர்கிட்ட பேசும்போது தான் தெரியும். நம்ம வந்து அவர் பேச முடியாது, திணறுவார்லாம் சொல்ல முடியாது. அதுக்கானது வளர்த்துட்டு வந்துடலாம்.
சார், லாஸ்ட் சார், இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் அடுத்த வசூல் சக்கரவர்த்தின்னு விஜய் சார் சப்போஸ் அரசியலுக்குள்ள போயிட்டாருன்னா அந்த கேப் வந்து இதா இருக்கும். ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல விஜய் சாருக்கு அப்புறம் யார் அந்த பிளேஸை நிர்ணயிக்க போறாங்க?
இல்லை இல்லை, ஒவ்வொரு இப்போ எம்ஜிஆர் ஓட இடம் ஒன்று இருக்குல்ல, அதை ரஜினி சார் நிரப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி ரஜினி சாருடைய இடத்த விஜய் சார் நிரப்பிட்டான்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய சாதனை, அது ரஜினி சாரோட சாதனை, விஜய் சாரோட சாதனை வேறு. அது மாதிரி விஜய் சாருக்கு அப்புறம் நம்ம வந்து அவர் இடத்துக்கு வர முடியாது. அதுக்கடுத்து நீ சும்மா வசூலில் அந்த மாதிரி மாதத்தில் வராங்கிறது அது நம்ம கணிக்க முடியாது.
சூப்பர் ஸ்டாரா விஜயா?
இல்லை,
சூப்பர் ஸ்டாரா விஜயா வசூல்ல?
வசூலில் வந்து இன்றைக்கும் ஒரு தெரியல. இப்போ ஜெயிலர் கலெக்ஷன் வந்து கோட் ஃபிட் பண்ண தெரியல. இன்னொன்று கலெக்ஷன் சொல்ல முடியாது சார். எப்படின்னா இப்போ லால் சலாம் சுமாராக போனதுனால ரஜினி சார் வந்து சரிக்கிட்ட சொல்ல முடியாது. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் சில படங்கள் சுமாராக போகும், சில இது கலெக்ஷன் வரும். மக்களோட செல்வாக்கு, மக்கள் யார் அதிகம் விரும்புகிறாங்கும்போது அது அந்த கணக்கில் தான் இருக்கும். இப்போ சூப்பர் ஸ்டார் விவாதம் தேவையில்லைன்னா அது ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி, ரஜினிக்கு அப்புறம் விஜய், விஜய்க்கு அப்புறங்கிறது அதுக்கான ஆள் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு.